கோடி ரூபாய் கடனும் அடைய இந்த ஒரு முடிச்சு போதும். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளை வேண்டும் பொழுது நமக்கு கடன் பிரச்சனைகள் மற்றும் கஷ்டங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் நாம் வேண்டிக் கொள்வோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை புரட்டி போடும் முக்கியமான விஷயங்களில் ஒன்றுதான் இந்த கடன் பிரச்சனையாகும். இதை யாராலும் மறுக்க முடியாது. ஏதோ ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால் பலரும் இந்த கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கின்றனர். நமது பிரச்சனைகள் யாவும் முழுமையாக தீர என்னதான் நாம் பல பல முயற்சிகளை மேற்கொண்டாலும் கூடவே இறை நம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்மால் அதிலிருந்து முழுமையாக மீண்டு வர முடியும். இப்படி உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும் அல்லது குறைகளாகட்டும் அதற்கு உடனடி தீர்வு காண நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது என்று பார்த்தால் சாட்சாத் அந்த முருகக் கடவுளே. ஆமாங்க, முருகப்பெருமானிடத்தில் உங்கள் குறைகளை சொல்லும் பொழுது அது வெகு சீக்கிரத்திலேயே நிவர்த்தியாகும். அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் முருகப்பெருமானை மனதார வேண்டி வழிபட்டீர்கள் என்று சொன்னால் அது உடனடியாக தீரும். நமக்கு இருக்கக்கூடிய கடனோடு மற்ற மற்ற பிரச்சனைகளில் இருந்தும் முழுமையாக வெளிவர நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாட்டினை பற்றி தான் இன்று நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வேண்டி மனமுருகி நாம் செய்யும் வழிபாட்டிற்கு எப்பொழுதுமே ஆற்றல்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். அதிலும் செவ்வாய்க்கிழமைகளில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் நாம் வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது அடையாத கடன்களையும் கூட அடைத்துவிட முடியும். நம்பிக்கையோடு இதை செய்து வருபவர்களுக்கு வாழ்க்கையில் கடன் தொல்லை என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. சரி வாங்க, செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் இந்த வழிபாட்டினை எப்படி செய்வது என்று பார்ப்போம். அன்றைய தினம் முருகப்பெருமானுடைய உருவப்படம், சிலை அல்லது வேல் இருந்தாலும் கூட அதனை எடுத்து துடைத்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வைத்து ஒரு மனை மீது வைத்து வாசனை உள்ள மலர்களை கொண்டு மாலைகள் கட்டி போட்டு அவரின் முன் ஒரு நட்சத்திர கோலம் அரிசி மாவினால் போட்டு அதை சுற்றிலும் சரவண பவ என்ற நாமத்தை எழுதி கொள்ள வேண்டும்.
பிறகு ஒரு தட்டில் காம்பு நீக்கிய ஆறு வெற்றிலைகளை வைத்து அந்த ஆறு வெற்றிலைகள் மீதும் ஆறு நெய் தீபங்களை தயார் செய்து வைத்த பிறகு இந்த தட்டை அப்படியே நட்சத்திர கோலத்தின் மீது வைத்து தீராத கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த ஆறு நெய் தீபங்களையும் ஏற்ற வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை எது என்று பார்த்தால் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, மதியம் ஒன்றிலிருந்து இரண்டு மணி வரை, இறுதியாக இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணி வரை உள்ள நேரங்களாகும். இப்படி வரக்கூடிய இந்த மூன்று நேரத்தில் ஏதேனும் ஒரு நேரத்தை உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் தெரிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு சிறிய சிவப்பு நிற துணி ஒன்றினை எடுத்து அதில் பதினோரு ரூபாய் நாணயத்தை வைத்து அதை சிறிய மூட்டையாக கட்டி முருகப்பெருமானின் பாதத்தில் வைத்திடுங்கள். அன்றைய தினம் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து அவரை மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களின் அனைத்து பிரச்சனைகளும் விரைவிலேயே காணாமல் போக வேண்டும் என்று. இந்த வழிபாட்டினை தொடர்ந்தாற்போல் ஆறு வாரங்களுக்கு நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். இந்த வழிபாட்டோடு உங்களின் கடுமையான உழைப்பும் சேரும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமானின் ஆசியோடு அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடந்தேறும். இப்படி நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டினை ஆறு வாரங்கள் தொடர்ந்தாற்போல் செய்து வரும் பொழுது கண்டிப்பாக இந்த ஆறு வாரங்கள் முடிவதற்குள்ளாகவே உங்கள் பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான வழிகளை உங்களால் கண்டறிந்துவிட முடியும். உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்தவுடன் நீங்கள் முடிந்து வைத்திருக்கும் அந்த பதினோரு ரூபாயை murugan சன்னிதானத்திற்கு சென்று அங்கு இருக்கும் உண்டியலில் அதை சேர்த்து விடுங்கள். முருகரின் பாதத்தில் இப்படி ஒரு முடிச்சியை நீங்கள் முடிந்து வைப்பதன் மூலம் உங்களின் கடன் பிரச்சனைகள் யாவும் முழுமையாக தீர்ந்துவிடும் என்றால் ஏன் நீங்கள் இதை முயற்சி செய்து பார்க்கக்கூடாது? ஆமாங்க, நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டினை செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பயனான என்ற பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.